அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது டிசம்பர் 19 அப்படின்னு பார்க்கும் பொழுது அமாவாசை நிகழ்கிறதுங்க. பொதுவாக அமாவாசை அப்படின்னு சொன்னாலே நம்மளுடைய நினைவுக்கு வருவது நம்மளுடைய பித்ருக்கள் முன்னோர்களுக்கான வழிபாட்டு நாளாக பார்க்கப்படுகிறது. அதை அடுத்து பார்த்தோன்னா அந்த நாள் மிகவும் அதிசக்தி நிறைந்த ஒரு காலகட்டம். ராகுவினுடைய தாக்கம் சற்று அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம். இப்படி அதிகமாக இருக்கக்கூடிய வீரியமிக்க இந்த காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா ஏற்படுகின்ற நவக்கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறது ஜோதிட ரீதியாக பயனுள்ள, அதாவது உற்று நோக்கக்கூடிய வகையில் அமைய பெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இப்படி ராகுவினுடைய தாக்கம் அதிகபட்சமாக தென்படக்கூடிய இந்த அமாவாசை தினத்தன்று நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய ஒரு சிறு நகர்வு கூட பெரிய அளவில் பாதிப்பு அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையும் ஏற்படுத்தினாலும் விருச்சிக ராசியில பிறந்தவங்களுக்கு இதனுடைய தாக்கம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க பெறப்போகிறது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். டிசம்பர் 19ஆம் தேதி அமாவாசைக்கு பிறகு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நல்ல காலமாக இருக்க பெறப்போகிறதா? என்ன மாதிரியான விஷயங்கள்ல கவனத்தை செலுத்தணும், என்ன மாதிரியான விஷயங்களை அறவே தவிர்க்கணும், என்ன மாதிரியான விஷயங்களை நீங்க மேற்கொண்டா உங்களுக்கு நற்பலன்கள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படிங்கிறத பற்றின தகவலை தெரிந்து பலன் பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் பிறரின் உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவான முடிவுகளை எடுக்க ஆரம்பிச்சிடுவீங்க. சாமர்த்தியமாக செயல்பட்டு காரிய வெற்றி காண்பீங்க. புதிய விஷயங்களை அறிந்து கொள்வதில் ஆர்வம் உண்டாக பெறும். பணவரத்து அதிகரிக்கலாம். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாக பெறும். குடும்பத்தில் இருப்பவர்களால் அதிகப்படியான வருமானம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. கணவன் மனைவிக்கு இடையே சுமூகமான உறவு இருக்குங்க. பிள்ளைகளின் எதிர்கால நலனுக்காக பாடுபடுவீங்க. தாய் தந்தையரின் உடல் நிலையில கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். உறவினர்கள் நண்பர்கள் மூலமாக ஆதாயம் கிடைக்கப்பெறுவீங்க. தொழில் வியாபாரம் சிறப்பாகவே நடக்கும். வியாபாரம் தொடர்பான பயணங்கள் செல்வதன் மூலமா கூடுதல் லாபம் கிடைக்கப்பெறுவீங்க. உத்தியோகத்துல இருப்பவர்களின் செயல்திறமை வெளிப்படக்கூடிய ஒரு காலகட்டம். மேலதிகாரிகளின் பாராட்டும் கிடைக்கப்பெறுவீங்க. பெண்களுக்கு எந்த விஷயத்திலையுமே தெளிவான முடிவை எடுப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. அரசியல்வாதிகளின் பணியாற்றும் திறன் அதிகரிக்க செய்யும். கட்சி மேலிடத்தால் உற்சாகப்படுத்தப்படுவீங்க. கலைத்துறையினர் எதிர்பார்த்த வாய்ப்புகளை பெறுவீங்க. மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் இருக்கும். அறிவியல் கணித பாடங்கள்ல கூடுதல் கவனத்துடன் படிப்பது நல்ல மதிப்பெண் பெற உதவும். அதே நேரம் பண வரவுகள் சிறப்பாக இருக்கிறதுனால புதிய நவீன பொருள் சேர்க்கைகளும் ஆடை ஆபரணம் சேரக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது.
பூர்வீக சொத்துக்களால் கூடுதல் லாபம் உண்டாக பெறும். வீடு, மனை, பூமி வாங்கக்கூடிய யோகம் இருக்கப்பெறுகிறது. புத்திர வழியில மகிழ்ச்சி தரக்கூடிய சம்பவங்கள் நடைபெறலாம். சிலருக்கு நினைத்தவரை கைப்பிடிக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. எதிலையும் சற்று சிந்தித்து செயல்படுவது அவசியம். தொழில் வியாபார ரீதியா இருந்து வந்த கடந்த கால பிரச்சனைகள் விலகி நல்ல லாபத்தையும் ஏற்றத்தையும் பெறுவீங்க. கடன்கள் அனைத்தும் படிப்படியாக குறைந்து மன நிம்மதி உண்டாக பெறும். சில நேரங்களில் தேவையற்ற சோதனைகளை சந்திக்கவும் நேரிடலாம். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு மறைமுக எதிர்ப்புகள் அதிகரித்து லாபம் குறையும். வரவேண்டிய ஆர்டர்களும் தடைபடலாம். அதே நேரம் இந்த காலகட்டத்தில் அரசு சார்ந்த விஷயங்கள்ல இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்க பெறுவீங்க. தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கவும் செய்யலாம். பூமி, வீடு, மனை, லாபம் போன்றவை ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. சுபகாரியங்கள் நல்லபடியாகவே நடக்கும். அடுத்தவர்கள் மூலமாக நடக்க வேண்டிய காரியங்கள் நல்லபடியாகவே நடக்கும். சுப செலவு அதிகரிக்கலாம். மனதில் உற்சாகம் அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த கருத்து வேற்றுமை நீங்க பெறுவீங்க. வீண் வாக்குவாதங்கள் அகலும். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. சகோதரர்களுடன் கருத்து வேற்றுமை நீங்க பெறுவீங்க. அதே நேரம் உறவினர்கள், நண்பர்கள் அனைவரிடத்திலையுமே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளும் அகலும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்களுக்கு சற்று விழிப்புடன் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அலைச்சலையும் வேலை பளுவையும் சந்திக்கவும் நேரிடலாம். சிலருக்கு இடம் மாற்றம் உண்டாகுங்க. பெண்களுக்கு சேமிக்கக்கூடிய பழக்கம் அதிகரிக்கலாம். அரசியல்வாதிகளை தேடி புதிய பதவிகள் வரும். கலைத்துறையினர் புதிய ஒப்பந்தங்களை பெறுவதற்கு தீவிர முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். மாணவர்களுக்கு கல்வி பற்றிய கவலையை தவிர்த்து கூடுதல் கவனத்துடன் படிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த காலகட்டத்தில் வீண் அலைச்சல் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டத்தில் அதி கவனத்தோடு செயல்படக்கூடிய பட்சத்தில் எதிர்வரக்கூடிய பிரச்சனைகளை எளிதாக தங்களால் தவிர்க்க முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட அதிகப்படியான டென்ஷன், கோபம் எழுவதற்குண்டான வாய்ப்புகள் ஒருபுறம் இருக்கப்பெறுகிறதுங்க. அதே நேரம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் பார்க்கும் பொழுது நீங்கள் நினைச்சது ஒன்று நடக்கிறது ஒன்றாக இருக்கப்பெறும். அப்படிங்கிறதுனால நிறைய விஷயங்களில் பார்த்தோம் அப்படின்னா சின்ன சின்ன சலசலப்பு, சின்ன சின்ன ஏமாற்றங்கள் உருவாவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால் கொஞ்சம் கவனமாகவும் எதிர்பார்ப்புகளை அதிகமாக வைத்து கொள்ளாமல் இருக்கிறதும் ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். ஆன்மீகத்தில் நாட்டம் தங்களுக்கு அதிகரிக்க செய்யுங்க. இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் வந்து மேற்கொள்ளலாம். வெளியூரில் இருக்கக்கூடிய இறைத்தலங்களை சென்று தரிசிப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. குடும்பத்துடன் இன்ப சுற்றுலா, ஆன்மீக சுற்றுலா செல்வதற்குண்டான வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் இருக்கப்பெறுகிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அதே நேரம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா பல்வேறு வகைகளில் எதிர்பார்ப்புகள் பூர்த்தி ஆகிறதுல வந்து தடைகள் நீடிச்சாலும் சரிங்க, உங்களுக்கு அந்த விஷயங்கள் வந்து சாதகமாக முடியறதுல வந்து வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து இப்போது ஒரு விஷயத்தை வந்து மேற்கொள்கிறீர்கள், உங்களுடைய உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் வந்து எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா அதில் வந்து இன்னும் ஒரு சில காரணங்களால் தாமதங்கள் உருவாக வாய்ப்புகள் இருக்கிறது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் காத்திருக்க வேண்டியதாக இருக்கும். உத்தியோகம் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா சில பல தடைகள் வந்து உருவாகலாம். எதிர்பார்ப்புகள், அதாவது நீங்கள் எதிர்பார்த்த சம்பள உயர்வோ ஊதிய உயர்வோ அப்படி இல்லாட்டினா விரும்பிய இடமாற்றமோ கிடைக்கிறதுல வந்து இன்னும் தடைகள் வந்து இருக்கத்தான் செய்யும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. சக பணியாளர்களுடன் இணக்கமாக நடந்து கொள்வது அப்படிங்கிறது பல நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குங்க. சில நேரங்களில் வேலை பளு அப்படிங்கிறது அதிகரிக்க செய்யும். அப்படிங்கிறதுனால திட்டமிட்டு பணிகளை ஆற்றுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே நேரம் வந்து ஆரோக்கிய விஷயத்துலையும் வந்து சற்று கூடுதல் கவனத்தை செலுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னே கூட சொல்லலாம். ஆரோக்கியம் ரீதியாக சில பல விஷயங்களில் பார்த்தோம் அப்படின்னா சின்ன சின்ன ஏமாற்றங்கள், அதாவது வந்து மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. அப்படிங்கிறதுனால ஆரோக்கியத்தில் சிறப்பு கவனத்தை செலுத்த பாருங்க. பிள்ளைகள் வந்து பிடிவாதம் பிடிக்கிறாங்க அப்படின்றதுனால கொஞ்சம் கண்டிப்பு, அதிக கண்டிப்பு காட்டாமல் அவர்கள் வழியிலே விட்டு பிடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்ப்புகள் பூர்த்தி ஆகிறது, வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்கிறது போன்ற செயல்கள் வந்து நடைபெறுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறதுங்க. அதே நேரம் சில விஷயங்கள் தங்களுக்கு சாதகமாக நடக்கிறது அப்படிங்கிறது ஓரளவுக்கு திருப்தியை தரக்கூடிய வகையில் அமைய பெற்றிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலம் அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா நல்ல நல்ல மாற்றங்கள் ஒரு சில விஷயங்களை கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. அதே நேரம் வந்து துணையினுடைய ஒரு சிறிய முன்னேற்ற விஷயங்களை கூட பாராட்டி மகிழ்ச்சி அடைவீங்க. தங்கள் துணை மீது அக்கறையும் காட்டுவீங்க. கடுமையான வார்த்தைகளை தவிர்த்து கொள்ளுங்க. காதல் விஷயங்கள்ல அரட்டை அப்படிங்கிறது நிறைந்திருக்குங்க. துணைக்கு ஆரோக்கிய குறைபாடு ஏற்படும் அப்படிங்கிறதுனால தங்களுடைய துணையின் நலனை பற்றி மெதுவாக விசாரிக்க பாருங்க. மற்றவர்களின் சிறிய நன்மைகள்ல கவனத்தை செலுத்த முயற்சி பண்ணுங்க.
அது மட்டும் இல்லாமல் உறவுகளினுடைய அரவணைப்பால் இந்த காலம் உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய வகையிலையும் அமைய பெற்றிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இன்றைய காலகட்டம் பணிகளில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு இந்த பணியிட சூழல் அவ்வளவா சிறப்புக்குரியதாக இருக்காது. அதனால் பணியிட சூழ்நிலையை கொஞ்சம் திறம்பட கையாள வேண்டியது அப்படிங்கிறது அவசியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். மேலும் மேலும் இந்த காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா குழந்தைகள் தொடர்பான விஷயங்களை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியதாக இருக்கும். வேலையில் இருக்கிறவங்க கொஞ்சம் கூடுதல் பணிச்சுமையை எதிர்கொள்ளவும் நேரிடலாம். தொழில், வணிகம் அப்படி இல்லைன்னா தனிப்பட்ட காரணங்களுக்காக நீங்கள் நீண்ட அல்லது குறுகிய தூரம் பயணிக்க வேண்டியதாகவும் இருக்குங்க. எந்த ஒரு பிரச்சனையையும் தவிர்க்க அனைத்து ஆவணங்களையும் முழுமையாக இருக்கிறதா அப்படிங்கிறத சரிபார்த்து ஒரு பொருளை அப்படி இல்லைன்னா நிலம், சொத்து வாங்கும்போது விற்கும்போது இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருங்க. நிதி பரிவர்த்தனைகளில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே நேரம் தேர்வுகள் மற்றும் போட்டிகளுக்கு தயாராகக்கூடிய மாணவர்கள் தங்களுடைய படிப்பில் இருந்து திசை திருப்பப்படுவீங்க. உங்களுடைய உறவுகள் மற்றும் ஆரோக்கியத்தில் நீங்கள் சிறப்பு கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியமாகிறது. அதே நேரம் வேலை செய்கிறவங்க அதிக வேலை அழுத்தத்தை அனுபவிப்பாங்க. தங்களுடைய வேலையை சரியான நேரத்தில் முடிக்க கூடுதல் முயற்சி எடுக்க வேண்டியதாக இருக்குங்க. இந்த காலம் அப்படிங்கிறது உறுப்பினர், அதாவது குடும்ப உறுப்பினரினுடைய பெரிய சாதனை வீட்டிற்கு மகிழ்ச்சி ஒருபுறம் தந்தாலும் மற்றொரு புறம் அப்படிங்கிறது உறவினர்களால் கலகம் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்பாக அமையப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் வெளி வட்டார பழக்க வழக்கங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. உடல்நலம், உறவுகளில் மிகுந்த கவனத்தை செலுத்தணும். பருவகால அப்படி இல்லைன்னா நாள்பட்ட நோய்களால் நீங்கள் அவதிப்படவும் நேரிடலாம் அப்படின்னு சொல்லலாம். உடல்நல பிரச்சனைகளை எக்காரணத்தை கொண்டும் புறக்கணிக்க வேண்டாம். இல்லைன்னா நீங்கள் மருத்துவமனைக்கு செல்ல வேண்டியதாகவும் இருக்குங்க.